புகார் கொடுத்தவர் மீதே குற்றவாளியாக்கும் திமுக போலீஸ். தமிழ்நாடு போலீஸ் என்று சொல்வதை விட திமுக போலீஸ், அதிமுக போலீஸ் அப்படின்னு சொன்னா அது பொருத்தமா இருக்கும். உதாரணமா வேங்கை வயல்ல என்ன நடந்தது? புகார் கொடுத்தவங்களே க மலத்தை கலந்தாங்கன்னு சொல்லி சிசிபி தனது சார்ஜ் ஷீட்டை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த மாணவி ஸ்ரீமதி கொலை வழக்கில் என்ன சொல்லியிருக்கு? நடந்த கலவரத்துக்கு முதல் அக்யூஸ்ட் யாருன்னா ஸ்ரீமதியோட அம்மா செல்வி. ரெண்டாவது அக்யூஸ்ட் திராவிடமணி, இவர் விசிகாவோட பிரமுகர். எப்படி இருக்குது? முதல்வர் கையில் இருக்கும் சிசிபி காவல்துறை இந்த சார்ஜ் ஷீட்டை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த ஸ்ரீமதி கொலை வழக்குல இருந்து இந்த அம்மாவை ஓட விடணும். அதாவது செல்வியை போய் அவங்களுக்கு வழக்கம் வேணாம், ஒன்றும் வேணாம், ஆள விடு அப்படின்னு சொல்லி இவங்க ஓடணும். அதுக்கு என்ன வழி? அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க திமுக போலீஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா கலவரம் தூண்டுற அளவுக்கு பெரிய ஆளா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இது கோர்ட்டில் வரும். கோர்ட்டு இவங்க பண்ணியிருக்காங்க, தாக்கல் பண்ணியிருக்காங்க மனு, கோர்ட்டில் தான் அது முடிவு பண்ணணும். என்ன சொல்ல வரேன்னா, இந்த வழக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறையா வழக்கு. சாத்தான்குளத்தில் அப்பா த பிள்ளைய போட்டாங்க, தோளோட உரிச்சு கொண்டாங்க. அந்த வழக்குலேருந்து யார் காப்பாற்றப்பட்டா? யாருக்கு தண்டனை கிடைச்சிது? தூத்துக்குடி கலவர வழக்கில் யாருக்கு தண்டனை கிடைச்சிது? உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த திமுக போலீஸும் அதிமுக போலீஸும் இந்த குற்றவாளிகளை காப்பாற்றி காப்பாற்றி வருகிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நடுநிலையான போலீஸ் இல்லை. நம்மளே ஒரு புகார் கொடுத்தா உடனே நம்ம மேலே என்ன வழக்கு இருக்கு, என்ன புகார் இருக்கு, இவரை எப்படி குற்றவாளியாக்கலாம் அப்படிங்கிறது தான் யோசனை பண்றாங்களே தவிர இந்த உண்மையான புகாரின் அடிப்படையில் விசாரிக்கிறது கிடையாது. மக்கள் தான். நீங்கள் வந்து காசுக்கு பணம் வாங்கிட்டு ஓ பிச்சை எடுக்கிறீங்க, காசுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க, அதோட விளைவு தான் இது. இன்னும் இருக்கு. திமுக police, AIADMK police, B J P police, இதெல்லாம் இருக்கு. பாதிக்கப்பட்டவன் ஒன்று சேரணும், அப்பதான் ஒரு முடிவு கட்ட முடியும். நன்றி, வணக்கம்.